இல்லை, திமிழ் காளைகள் மட்டும்தான் இருக்கு, எரும மாடு இருக்கு. அப்ப ஒரு சமூகத்தில் பசுமாடு இருந்தாலும் அது முன்னிலைப்படுத்தப்படவில்லை, இன்னொரு சமூகத்தில் பசுமாடு மட்டுமே முன்னிலைப்படுத்தப்படுகிறது. அப்ப எருமை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரப்பட்டு மகிஷாசுரனாக்கி, அதான் என்னுடைய உரை இந்த புத்தகத்துல கூட இந்த கட்டுரை அப்படிதான் முடியும். எங்கள் அணிநடை எருமையின் மீது எமனை ஏற்றி உட்கார வைத்தவன் எமன் அப்படின்னு கேட்டார். எமனை உட்கார வச்சு அந்த எருமையை பார்த்து நாம் பயப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அது எமனுடைய வாகனமா இருக்கிறதுனால பார்த்தா வேணா பயப்படுறான். ஒரு வீட்டுக்கு போறேன் கிரகப்பிரவேசத்துக்கு, ஃப்ரெண்டு ஒருத்தர் ஏழாவது மாடியில் வீடு, லிஃப்ட்ல போய் ஏறலான்ட்டு வெயிட் பண்றேன். பசுமாடு வந்து ஒருத்தர் தூங்கி தூங்கிக்கிறான். ஏன்னா பசுமாடு எதுக்கு இங்கே வந்து நிற்கிறான் அப்படின்னு லிஃப்ட்ல ஏற்றுறாங்க. சரி நம்ம பசுமாடோட சேர்ந்து போகக்கூடாது, நீ வேணா முன்னால போயா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெயிட் பண்ணி நான் அடுத்த ட்ரிப் தான் போனேன். போனால் அந்த பசுமாடு அந்த வீட்டில் இருக்கு, கிரகப்பிரவேச வீட்டில். அந்த பசுமாடை உள்ளே கொண்டு போய் அதுக்கு வந்து வெட்டி கீட்டி இதெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு அவருக்கு காசு கொடுத்து அனுப்புறாங்க. எரும மாடு வந்தாலே ரிவர்ஸ்ல போறாங்க. ஆக நமது எருமையை நமக்கு எதிராகவே கற்பிதம் செய்ததுதான் இந்த நாட்டினுடைய வரலாறு. இப்போ நீங்க ஒவ்வொன்றா இப்படிதான் புரிஞ்சுக்கணும். இந்த சிந்துவெளியினுடைய அடையாளம் எருமை இருக்கு, எருமை கொண்டாடப்படுது, ஏற்றுமதி செய்யப்படுது. ஒரு இலக்கியத்தில் எருமை போற்றப்படுகிறது, இன்னொரு இலக்கியத்தில் எருமை தூற்றப்படுகிறது, அவன் அசுரனாக்கப்படுகிறான், இவன் இருக்கான். ஒரு இதுல நகரம் போற்றப்படுகிறது, நகரம் கொண்டாடப்படுகிறது, அங்க நகரம் இருக்கு. பெண்கள் போற்றப்படுகிறார்கள், பெண் சமத்துவம் இருக்கு, கல்வி பரவலாக்கம், அதை பத்தி பேசுவேன். கல்வி பரவலாக்கம் ஒண்ணு இருக்குல்ல, அங்க எழுத்து இருக்கு. அப்போ ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்க, படிச்சவங்க இருக்காங்க. இந்த இந்தியாவில் எழுதப்பட்ட இலக்கியங்கள்லேயே பெண்கள் கவிஞர்களாக இருந்து எழுதின அதிகம் எழுதின இலக்கியம் எதுன்னு நினைக்கிறீங்க? சங்க இலக்கியம் தான். அவங்க எழுதின கவிதையெல்லாம் சாமானிய கவிதையா? அரசியல் கவிதை, காதல் கவிதை, காதல் உணர்வு. சங்க இலக்கியம் வெளிப்படுத்துகிற அந்த பாலியல் உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒரு பெண்ணு வந்து அவ்வளவு துணிச்சலா பேசுவா. இப்ப எழுதுனா கூட இன்பாக்ஸ்ல போய் அட்வைஸ் பண்ணுவாங்க, ஏமா அப்படிலாம் எழுதுறீங்க அப்படின்னு. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவர், சார் நீங்க தொல்லையே தாங்க முடியல சார், ஒரு கவிதை எழுதுனா இன்பாக்ஸ்ல வந்து அட்வைஸ் பண்றாங்க சார். அவன் அட்வைஸ் பண்றத பார்த்தாலே பயமா இருக்காது, நைட் லெவன் தேர்ட்டிக்கு இன்பாக்ஸ்ல போட்டான் சார். அப்ப இவ்வளவு வளர்ச்சி பெற்ற நாட்டிலேயே ஒரு பெண்கள் வந்து ஒரு பாலியல் கவர்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு கவிதையை போட்டா அவங்கள தப்பா பார்க்கிற ஒரு சமூகத்துல சங்க இலக்கியத்துலங்க முடத்தாம கண்ணியார், வெள்ளி வீதியார், நச்செள்ளையார் எழுதுற கவிதையெல்லாம் படிச்சு பாருங்க. அந்த கவிதை அப்படிப்பட்ட இடத்திலிருந்து நகர்ந்து நகர்ந்து நாம் கடவுளை காதலிக்கிற கடவுள் காதலுக்கு வந்தோம் பக்தி இலக்கிய காலத்துல. ஆக இந்த பெண் உரிமை, பெண்ணினுடைய சம உரிமை, பெண்ணுடைய உணர்வு, அப்ப கல்வி பரவலாக இருந்திருக்கு. கீழடிக்கு போனா என்ன கிடைக்குது? கீழடியில தமிழ் எழுத்துல ஆதன்னு எழுதியிருக்கான். சிவகளையில அங்க கிடைக்கிற மண்ணோட்டுல படிச்சுட்டு சொல்றாங்க ஆதன்னு எழுதியிருக்கு சாருங்கிறான். சரி, சங்க இலக்கியத்துல ஆதன் அவினி எவினி அப்படின்னா ஆதன் எழினி அப்படின்னு சொல்றாங்க. ஆதன்கிற பேர் அடிக்கடி வருது சங்க இலக்கியத்துல, ஒரு தனி மனிதனுடைய பெயரா. நல் ஆதனார் அப்படின்னு ஒரு புலவர் இருக்கார்.
Cheralathan, Cheralathan சேர மன்னனா இருக்கான், புலவரா இருக்கான், கீழடியில பானையில் எழுதுறான், பாறை எழுதுறான். இப்பதான் என்கிட்ட ஏதாவது ஃபேஸ்புக்கில் வந்து என்கிட்ட பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு சார் ஒரு பேர் வச்சு விடுவாங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு சார் ஒரு பேர் வச்சுன்னு அமெரிக்காலேருந்து கேட்பாங்க. நான் வந்து ஆதன் போடுறேன், ஆதன் தான் வச்சுக்கணும், வேற எதுவும் வைக்காத. அப்போ எல்லாம் வந்து அவன் திருப்பி என்கிட்ட கேட்பான், அவன் வந்து சார் குறிச்சு கொடுத்துருக்காங்க சார், ராணாவில் ரேணாவில் தான் சார் தொடங்கணும். அதே ரேணாவில் தான் தொடங்குறது. ஏன்னா அவன் குறிச்சு கொடுக்குறவனே தமிழ்ல எப்பய பேர் வராத அளவுக்கு குறிச்சு கொடுத்துருவாங்க. ஏன் குறிச்சு கொடுத்தா நீங்க திருப்பி திருப்பி போன மாதிரினா நீங்க வந்து ரூணாவில் போய் என்ன பண்ணுவீங்க, ரேணாவில் போய் என்ன பண்ணுவீங்க, ராணாவில் போய் என்ன பண்ணுவீங்க, லானாவில் போட்டு சொல்லுவான். அப்போ வந்து அவன் லானான்னு சொன்னா லட்சுமின்னு போடுவான், இவன் இலட்சுமின்னு போட்டு பார்ப்பான். என் பேரெல்லாம் வந்து எங்கள் அம்மா பாலகிருஷ்ணன் வச்சு விட்டாங்க. எங்க தமிழாசிரியர் தமிழ் குடிமகன் வந்து பாலகிருஷ்ணன், அவர் வந்து அவருடைய பேர் சாத்தையா, தமிழ் குடிமகன் மாத்தினார். என்னை கூப்பிட்டு சொன்னாரு, பாலகிருஷ்ணனுங்கிறத வேணா நம்ம இளங்கண்ணன் மாத்திடுவோமான்னாரு. கொஞ்ச நாள் நான் இளங்கண்ணன் கவிதை எழுதிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாட்ட போய் கேட்டேன், இது மாதிரி ஆசிரியர் சொல்றாரு அவர் வந்து இளங்கண்ணன் மாத்திட்டா பாலகிருஷ்ணன். எங்கள் அம்மா சொன்னாங்க, வேணாம்பா, நான் வந்து எனக்கு சாமி க கனவுல வந்து சொல்லி தான் உனக்கு பாலகிருஷ்ணன் பேர் வச்சேன் அப்படின்னு எங்கள் அம்மா என்கிட்ட ரொம்ப சென்டிமெண்ட்டாக சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னதுக்கு மரியாதை கொடுத்து சரிதான் நான் பாலகிருஷ்ணனுங்கிறது கிருட்டினன்னு எழுத மாட்டேன், பாலகிருஷ்ணன் கிருஷ்ணன் எழுதுவேன். நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ தமிழறிஞர் ஏன் சார் ஆறுன்னு போட்டு ஆர் பாலகிருஷ்ணன் போடுறீங்க, அது ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு தனி கதை. போடும்போது எனக்கு ஆறுன்னு இருக்கிறதுனால எங்கள் அப்பா பேர் ரங்க ரங்கராஜன். அப்போ சிலர் வந்து தெரிஞ்சவங்க ரே பாலகிருஷ்ணன் போடுவாங்க அப்படின்னு கொஞ்ச நாள் கவிதை எழுதியிருந்தேன். அப்புறம் இன்னொரு சிலர் வந்து ரேல வந்து தொடங்காதே அப்படின்ட்டு இறங்க அப்படின்னு போடுவார். அப்புறம் இன்னொருத்தர் வந்து ரெங்கன்னா அது அரங்கன் இருந்த இடம் தான், அதனால அரங்க பாலகிருஷ்ணன் கொஞ்சம் கவிதை வந்துட்டு இருந்துச்சு. அப்ப அரங்க பாலகிருஷ்ணன், இரங்க பாலகிருஷ்ணன், ரெங்க பாலகிருஷ்ணன், ரே பாலகிருஷ்ணன் இப்படினே போட்டுக்கிட்டு வெவ்வேறு பேர் ஏன் கவிதையவே வெவ்வேறு இதுல அமையல கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வந்து பண்ணவும் நான் பார்த்தேன். ஏன்னா நம்ம எழுதுன கவிதையை நம்மளுடைய அட்ரஸ் இல்லாமல் போயிருந்துட்டு எம்ஜிஆர் போட்ட மாதிரி ஆர் இப்போ எம்ஜிஆர்னு இருக்கு, எம்ஜிஎம்ஜின்னு இருக்கு, என்ன மோசம் போச்சுன்னா ஆர் பாலகிருஷ்ணன் போட்டால் அதுவே நினைச்சு போயிடுச்சு. அது மாதிரி இந்த எழுத்துல ஆனந்த் ஆதன்கிற பேர் அப்படி இருக்குங்க. அந்துவன் திருப்பரங்குன்றத்தில் எழுதியிருக்கான். நம்ம நினைச்சிருக்கோம் அந்துவன்னா கொங்கு சைடில் மட்டும் இருக்காங்க. அந்துவன் கொடிப்பித்தோன் அப்படின்னு எழுதியிருக்கான். நெடுஞ்செழியன்ற பேர் பாறையில தமிழில் எழுதியிருக்கான். மதிலை எழுதியிருக்கான். ஆக அந்துவன்கிறது நல்ல அந்துவனார் ஒரு புலவர், அந்துவன் சேரன் ஒரு சேர மன்னன். அந்துவன்கிறது சங்க இலக்கியத்தில் வர்ற வர்ற பெயர். அந்துவன்கிறது திருப்பரங்குன்ற கல்வெட்டுல தமிழ் எழுத்துருக்கு எழுத்து. அப்ப இந்த பெயர் கூட இந்த மரபில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அவன் எழுத்தை அறிந்தவன். அப்ப அந்த கல்வி பல்கலாகத்துக்கு கல்விக்கு ஒரு சமூக முக்கியத்துவம் கொடுக்கிறதுனா பானையில கீறினவன் ஒண்ணு பானையை செஞ்சவன் அல்லது பானையை வாங்கினவன், ரெண்டு பேருமே பிஹெச்டி வாங்கினவன் கிடையாது.
பானையை செஞ்சவனும் முனைவர் பட்டம் வாங்கல, பானையை வாங்கினவனும் முனைவர் பட்டம் வாங்கல. அவங்க ரெண்டு பேருமே சாமானிய ஆளுங்க தான். இவன் பேரை இவன் எழுதியிருந்தாலும் அவன் சாமானியன் தான், வாங்கினவன் எழுதியிருந்தாலும் சாமானியன் தான். அது பேர்ல எழுதி வச்சிருக்காங்க, இது என்னாருடைய கல் மொந்தைன்னு எழுதி வச்சிருக்காங்க. வேற எவனா அதை எடுத்து குடிச்சிடக்கூடாது. ஆக எல்லாருமே எழுதியிருக்காங்க. அதனுடைய மரபு இந்தியாவிலேயே இப்ப நான் பார்க்குறேன், எங்க வீட்டுல பார்க்குறேன், சின்ன கரண்டியில கூடங்க ஸ்பூன்ல இப்போ இனிஷியல் போட்டிருக்கு கிண்ணத்துல. ஏன்னா கல்யாணம் ஆனப்ப எங்க வீட்டுக்கு வந்தா வந்து ஒரு பானை ஒரு பாத்திரம்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வரும்ல, சீரை அது மாதிரி வரும்ல. அதுல எங்க பார்த்தாலும் என் தங்கச்சி யார் வீட்டுல, எங்க ஏரியால இங்கெல்லாம் எப்படி இருக்கான்னு தெரியல. மதுரையெல்லாம் தனியா எழுத்தாணிக்கார தெருன்னு ஒரு தெரு இருக்கு மதுரையில. எழுத்தாணிக்கார தெருன்னு இருக்கு. எவ்வளவு பெரிய ஊர் பார்த்தீங்களா? எழுத்தாணிக்காரர் புட்டுக்கு மண் சுமந்தது. எதுக்கு புட்டுக்கு மண் சுமந்தார் சிவன்? வெள்ளத்துல இருந்து காப்பாத்துறக்காக தான். இந்த வெள்ளம் பற்றிய கதை நம்ம தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மதுரையில உட்கார்ந்து புது மண்டபத்துல பாத்திரத்துல பேர் அடிப்பாங்க, ஒரு எழுத்துக்கு இவ்வளவுன்னு பாத்திரம் ஃபுல்லா பேர் அடிச்சு விடுவான். அதுக்கு பின்னால் ஒருத்தன் புதுமை பண்ணி பல்புல பேர் அடிச்சா பாருங்க. கூகுள் பண்ணி பாருங்க, பல்பில் பேர் அடித்த கீரல்னு கொடுப்பாங்க, பல்புல பேர் அடிச்சிருக்கான். அவன் குறிச்சு கொடுக்க பல்பு உடையாம பேரை கீறி கொடுக்குறாங்க. அப்ப பானையில பாத்திரத்துல மண்பாண்டத்துல எழுதுனதான். அதனாலதான் நீங்க போய் பத்திர ஆபீஸ்ல பதிய போறீங்கன்னு வைங்க, நிலம் வாங்க போறீங்கன்னு வைங்க, கை நாட்டு போடுவோம், கையெழுத்து போடுறதுனா கையெழுத்து போட்டுருவாங்க. இப்பெல்லாம் வந்து இன்டர் இதுலயே முடிஞ்சு போயிருது, அப்லோடு பண்றீங்க உங்களுக்கு கிடைக்குது. முந்திலாம் எழுதும் போது கீழே வந்து கீரல்னு போட்டிருப்பாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா? கீழே வந்து கீரல்னு போட்டிருப்பாங்க. ஒண்ணு நீங்க நாட்டுக்கு விரல் வைக்கணும், நீங்க கையெழுத்து போட்டாலும் அதுக்கு பேர் கீரல். ஏனென்றால் எழுத்து என்பது கீறப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு கல்வி பரவலாக்கம் உள்ள ஒரு சமூகம். அந்த சமூகத்துல இருந்தா ஒருத்தன் அறிவுடையோ நாறு அரசும் செல்லும் அப்படின்னு ஒரு ஒரு மன்னன் சொல்ல முடியும். மன்னன் யாரு? ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். பேர் எப்படி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். அவன் சும்மா சாதாரண நெடுஞ்செழியன் கிடையாது. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் ஒருத்தன் பேர் வச்சுக்கிட்டு, எங்க ஊர்ல எல்லாம் எவன் படிக்கிறானோ அவனுக்கு தாண்டா முக்கியத்துவம், வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும். அப்பயே வந்து இந்த நால்வகை வர்ணாசிரமம்லாம் வந்துருச்சு. இந்த வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும். ஒரு குடும்பத்துல வந்து எப்பயுமே பொதுவா வந்து மூத்தோன் வருகை அப்படிம்பாங்க. அவன் மூத்தவனுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. இவன் சொல்றான், ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகை என்று எண்ணாது, மூத்தோன் வருகை என்று எண்ணாது. அது மாதிரி வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்கால் மேற்பால் அவன்கண் படுமே. நீ ரொம்ப பயங்கரமா மூளையோட பிறந்தவன், வளர்ச்சியோட பிறந்தவன் சொல்றவன், ஒரு சாதாரணமா நீ சொல்ற கீழ்ப்பால் படிக்கக்கூடாதுன்னு சொல்றவன் படிச்சான்னா அவன் சொல்றதை தாண்டா இந்த மேற்பாலுங்கிறவன் அவன்கிட்ட தாண்டா போய் நிற்பான். அது மாதிரி எனது அரசாங்கம் இந்த குடும்பத்துல இவர் தான் மூத்தவர், இவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டோம். எவன் அறிவா இருக்கானோ அவனுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். அதுதான் இந்தியா அறிவித்த, இந்திய துணைக்கண்டத்தில் அறிவிக்கப்பட்ட முதல் கல்விக் கொள்கை.
இந்த முதல் கல்விக் கொள்கை அதான், இந்த நாட்டுடைய கல்விக் கொள்கை அதான், அதான் ஒரிஜினல் கல்விக் கொள்கை. அப்படிப்பட்ட ஒரு அறிவை கொண்டாடிய ஒரு சமூகம். அறிவை எப்படி கொண்டாடுறான்? ஒரு புலவர் இருக்கான், அந்த புலவர்கிட்ட போய் அவனா கற்பனையிலே சொல்றான், எனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, இன்னும் ஏன்டா தலை நரைக்காம இருக்குன்னு யாராவது கேட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு காரணம் தெரியுமா? மாண்ட என் மனைவி. மாண்ட என் மனைவினா மரியாதைக்குரிய என் மனைவி, செத்து போன மனைவி கிடையாது. இப்ப இருக்க தமிழ்ல தான் மாண்டனா செத்து போனவங்கன்னு அர்த்தம். மரியாதைக்குரிய எனது மனைவி, மக்களும் நிரம்பினர், என்னுடைய குழந்தைகளும் நல்லா டெவலப்டா நல்லா இருக்காங்க. அது போக இளைஞரும் நல்ல அடுத்த தலைமுறையும் வந்து நல்லா இருக்காங்க. மன்னன் கூட எதுவும் கெட்டவதா செய்ய மாட்டான். அல்லவை செய்யான் வேந்தன் காக்கும். அவனும் ஊரடிச்சு உலையில போடலை மன்னனும், அவன் நல்லவனா இருக்கான். ஆச்சரியப்படுறான் மன்னன், ஆச்சரியமா இருக்கான் மன்னன் நல்லவனா இருக்கிறது அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு. அல்லவை செய்யான் மன்னன். அறிவுடை கொள்கை சான்றோர் ஆன்று அவிந்து அழகிய கொள்கை சான்றோர் பலர் வாழும் என் ஊரே. என் ஊர்ல படிச்சு யோசிக்கிற கொள்கையுடைய பகுத்தறிவுடைய மெய்யறிவுடைய சான்றோர் பலர் நிறைய இருக்கிறதுனால என் தலை நரைக்கலன்னு ஒருத்தன் எழுதுறான் சங்க இலக்கியம். இதை விட ஒரு கவிதை எழுதிட முடியுமா கல்வி பரவலாக்கத்துக்கு? இதுக்கு பேர் தான் என் இலக்கியம், இதுக்கு பேர் தான் வரலாறு, இதுக்கு பேர் தான் பண்பாடு, இதுக்கு பேர் தான் நாகரிகம். ஆக சிந்துவெளி எதற்காக நிற்கிறது, அதை எந்த இலக்கியம் எப்படி பார்த்தது அப்படின்னு ஒரு இந்த நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நினைக்கிறேன். நான் கையை கடிகாரம் கட்ட மாட்டேன், ஐயோ ஒன்பது முப்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. அதனால இப்போ நான் கேட்கிறேன், இந்த நான் சொன்ன இந்த ஒப்புமைகள் கிழக்கு மேற்கு, நகர்மயம், பெண் உரிமை, கல்வி பரவலாக்கம், எருமைக்கு முன்னுரிமை, கடல் வணிகம், இதெல்லாம் சொன்னதை வச்சு இந்த சிந்துவெளி பண்பாட்டின் யாருடைய பண்பாடு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சொல்லுங்க வாயிலிருந்து சவுண்டு. ஏன்னா நம்ம அதுல வந்து என்ன எழுதிருக்குன்னு தெரியல. அதுல வந்து கொற்கை, வஞ்சி, தொண்டி நல்ல தமிழ் எழுதாத தொல்தமிழ் பண்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாசிக்க முடியாததால் அங்கு பிராகுயி என்ற ஒரு திராவிட மொழி பேசப்படுவதால் நான் திராவிட மொழிகள் பேசும் பழங்குடிகள் வசிக்கும் பகுதியிலேயே பல ஆண்டுகள் வேலை பார்த்து அவர்கள் பண்பாட்டை கவனித்தவன் என்பதால் சங்க இலக்கியத்தில் நீங்கள் பாடும் குறிஞ்சிப்பாடலுடைய எல்லா பாடல்களும் அந்த மலைநிலத்து மக்களின் பெயரில் தான் இருக்கிறது என்பதை பார்த்தவனால் தமிழி என்று பெயர் பலகை எழுப்பதை பார்த்து ஜீப்பிலிருந்து இறங்கி அந்த ஊருக்கு சென்று அது திராவிட மொழி பேசும் பழங்குடி என்று அறிந்து இன்று வரை அந்த ஜீப்பில் ஏறாமல் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பவன் என்ற முறையில், அதைத் தொடர்ந்து பஸ்தருக்கு போய் சத்தீஸ்கர்ல இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஊர்கள், அந்த ஊருடைய பெயர் நாடு என்று முடியும் ஊர்களுக்கு சென்றவன் என்ற முறையில், மத்திய பிரதேசத்தில் குமுளி, இடுக்கி, தேக்கடி, தேனி என்று கொத்தாக இருக்கும் இடப்பெயர்களை கண்டுபிடித்து அங்கு திராவிட பழங்குடிகள் பேசுகிறார்கள் என்பதை அறிந்தவன் என்ற முறையில், இந்த மொகஞ்சோதராவினுடைய டான்சிங் கேர்ள் என்று சொல்லப்படுகிற வீரமங்கை வினேஷ் போகத் போன்ற அந்த பெண்ணினுடைய சிலையை இன்றும் கூட அதே தொழில்நுட்பத்தில் செய்யும் பழங்குடிகள் ஒரிசாவிலும் ஜார்க்கண்டிலும் சத்தீஸ்கரிலும் வாசிக்கிறார்கள் என்று அவரிடம் அந்த சிலையை செய்ய சொல்லி வாங்கி வந்திருக்கிறவன் என்ற முறையில் அதை நான் ஒரு தொல் திராவிட பழங்குடி பண்பாடு என்று கருத விரும்புகிறேன். அந்த பண்பாடை ஒற்றை அடையாளங்களால் கட்டமைக்க முடியாது. அந்த பண்பாட்டில் வேளாண்மை செய்பவர்கள் இருந்தார்கள், அந்த பண்பாட்டில் ஆடு மாடு மேய்ப்பவர்கள் இருந்தார்கள், அந்த பண்பாட்டில் எருமையை வளர்ப்பவர்கள் இருந்தார்கள், அந்த பண்பாட்டில் எருமையை நேசிப்பவர்கள் வளர்ந்தார்கள், அந்த பண்பாட்டில் வணிகம் செய்பவர்கள் இருந்தார்கள், ஏற்றுமதி செய்பவர்கள் இருந்தார்கள், அதிகாரிகள் இருந்தார்கள், அலுவலர்கள் இருந்தார்கள், குடித்தலைவன் இருந்தான். ஆனால் கோயில்கள் இல்லை. ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் சமூகத்தில் தமிழ் தொன்மங்களில் படைப்பு கடவுள் என்று யாருமே இல்லை. தமிழ் சமூகத்தில் கடவுள்கள் இருக்கிறார்கள். அதுக்காக நான் சொல்ல, நான் கூட எங்க வீட்டுல கூட்டாங்கன்னா கோயில் கூப்பிட்டாங்கன்னா வரது கூட போவேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நமக்கு என்ன சண்டையா? ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. எங்க அம்மா நான் நேர்த்திக்கடன் போட, அவங்க அடிக்கடி எங்க நேர்த்தி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நேர்த்திக்கடன் வச்சிருவாங்க. யாரோ ஜோசி என்னமோ சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து இப்படி ஆபத்து இருக்குன்னா அவங்க செய்யற நேர்த்திக்கடன் செஞ்சு விட்டுருவேன். இல்லைன்னா எங்க அம்மாவை என்கிட்ட ஹேண்டில் பண்ணவே முடியாது. ஆக அப்படிலாம் ஒண்ணும் நமக்குள்ள விரோதம்லாம் கிடையாது. நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சமூகத்தில் நம்பிக்கை மரபு இருந்தது. காட்டில் காணமர் செல்வி என்று ஒரு தாய் தெய்வம் இருந்தால், கடல் பகுதியில் கடல் கெழு செல்வி என்று ஒரு தாய் தெய்வம் இருந்தால், பழையோள் என்று ஒரு தாய் தெய்வம் இருந்தால் அவள் தான் சிரேஷ்டா தேவி அங்கு ஆனால், மலைமகள் என்ற தாய் தெய்வம் இருந்தால் அவள் பார்வதி ஆனால். உங்க ஊர் வந்து திருவண்ணாமலை, மலை என்றால் மலை, அது வந்து மல் என்ற வேர்ச்சொல்லின் அடிப்படையாக பிறந்தது. மல் என்றால் பெருக்கம், மல்குதல், ஓவர்வெல்மிங். மலைத்து நின்றவன் என்றால் ஓவர்வெல்மிங். நாம் சிந்துவெளி பகுதியில் சென்று அந்த பகுதியில் தேடிய போது தொழில்நுட்ப உதவியுடன் அங்கிருக்கக்கூடிய மலைகளில் எல்லாம் மலை என்றே பெயர். மலை மட்டும்தான், இந்த மலை அந்த மலை கிடையாது. அப்படி ஒரு மலை தமிழ்நாட்டிலே கிடையாது. இது இந்த மலையா இருக்கும், ஆனை மலையா இருக்கும், நரி மலையா இருக்கும், பூனை மலையா இருக்குமே தவிர மலை, குன்று, வரை என்று இடப்பெயர்கள் இருக்கக்கூடிய மலைகள் இருக்கும் பகுதி சிந்துவெளி பகுதி என்பதால், ஆக எந்த வகையில் பார்த்தாலும் இடப்பெயர்கள் கொற்கை, வஞ்சி, துண்டி, கண்ணகி, கோவலன், பூம்புகார் இதையெல்லாம் கொத்து கொத்தாக அங்கே கண்டுபிடித்து அதன் மூலமாக தான் இந்த பயணம் இங்கே தமிழுங்கிற ஒரு வில்லேஜில் கிராமத்தில் இறங்கி நாடு கண்டுபிடிச்சு குமுளி, தேக்கடி, இடுக்கி தொண்ணூத்தி ஏழுகளில் கண்டுபிடித்து அதை பற்றி ஒரு ஆங்கில கட்டுரை எழுதி இந்த நாற்பது ஆண்டு காலம் இதற்காக ஓடி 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 நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நூற்று நூற்றாண்டுக்காக நாம் பேச வேண்டிய மிக முக்கியமான பண்பாடு இதுதான். நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன், பண்பாடு இல்லாத அரசியல் இருக்கலாம், ஆனால் அரசியல் இல்லாத பண்பாடு இல்லவே இல்லை.
ஏனென்றால் மக்களின் வரலாறே வரலாறு, மற்றதெல்லாம் வரப்பு தகராறு. பயண பயணங்களை மறுக்கவே கூடாது. நாம் அனைவரும் புலம்பெயர்ந்தவர்கள். நாம் அனைவரும் இந்த பூமியில் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவனா. எல்லாருடைய குருதியிலும் எல்லா குருதியும் ஓடுகிறது. இதில் வந்து மேலே வந்தவன், கீழே வந்தவன், மூளை அதிகமானவன், மூளை அதிகமான வாய்ப்பு கிடைச்சா எல்லா வேணாலும் படிக்கலாம். இப்போ எங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்க முடியுமா? கல்வி ஒன்றுதான் இந்த மாற்றத்தை விளைவித்தது. இதை புரிந்து கொண்டவர்கள், புரியாதவர்கள் அதான் பதறான். அந்த வகையில் இந்த சிந்துவெளி பண்பாட்டை முன்னெடுத்து என்பது இந்த நூற்று நூற்றாண்டுக்கான உரையாடல். இந்த உரையாடலில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவதில் நான் மிகவும் பெருமிதம் அடைகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.